ஞாயிற்றுக்கிழமை பாட வேண்டிய முருகன் பதிகம். தாயினும் இனிமையாகத் தன்னருள் செய்வாய் போற்றி. சேயென ஆள்வாய் ஞானத் திருமுருகேச போற்றி. மீயுயர் பரங்குன்றில் மேவிய வேலா போற்றி. ஞாயிறு வாரம் வந்து நலமெலாம் அருள்வாய் போற்றி. தாயினும் இனிமையாகத் தன்னருள் செய்வாய் போற்றி. சேயென ஆள்வாய் ஞானத் திருமுருகேச போற்றி. மீயுயர் பரங்குன்றில் மேவிய வேலா போற்றி. ஞாயிறு வாரம் வந்து நலமெலாம் அருள்வாய் போற்றி. ஞாயிற்றுக்கிழமை பாட வேண்டிய முருகன் பதிகம். தாயினும் இனிமையாகத் தன்னருள் செய்வாய் போற்றி. சேயென ஆள்வாய் ஞானத் திருமுருகேச போற்றி. மீயுயர் பரங்குன்றில் மேவிய வேலா போற்றி. ஞாயிறு வாரம் வந்து நலமெலாம் அருள்வாய் போற்றி.